தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் puratchi kalaignar captain Padma Bhushan vijayakanth அவர்களின் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படும் பிறந்த நாள் விழாவிற்கு மூன்றாவது வார்டில் கழகத்தின் கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு தலைமை திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றினார். மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் சரவணன், மாநில மாற்றுத்திறனாளி துணைச் செயலாளர் வாஞ்சி குமரவேல், மாவட்ட அவைத் தலைவர் அர்ஜுனன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் மேலூர் சதீஷ்குமார், நீலமேகம், மாவட்ட மாணவரணி துணைச் செயலாளர் சிங்கர்கோவில் ரவிக்குமார், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சைபுன்னிசா, மாவட்ட நெசவாளர் அணி துணைச் செயலாளர் தேவதாஸ், ஸ்ரீரங்கம் பகுதி அவைத்தலைவர் பாலாஜி, பகுதி நிர்வாகிகள் அகில் சக்திவேல், துரைராஜ் புகழேந்தி, கணேஷ் குமார், சத்தியசீலன், ராஜதுரை, ஒன்றாவது வட்டச் செயலாளர் சுரேஷ் மணிகண்டன், இரண்டாவது வட்டச் செயலாளர் ரெங்கராஜ், ஐந்தாவது வட்டச் செயலாளர் ரவிச்சந்திரன், ஆறாவது வட்டச் செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவிற்கு ஏற்பாடு செய்தவர்கள் மூன்றாவது வட்ட செயலாளர் ஆட்டோ ரெங்கன் மற்றும் வார்டு நிர்வாகிகள் வட்ட அவைத் தலைவர் அருள் தையர்பள்ளி பெரியசாமி, வட்ட பொருளாளர் மணிகண்டன், வட்ட துணைச் செயலாளர் பார்த்திபன், வட்ட பிரதிநிதிகள் சிவகுமார், குலசேகரன், captain மன்ற செயலாளர் சேகர், captain மன்ற துணைச் செயலாளர் சரவணன், வட்ட மகளிர் அணி செயலாளர் தேவி.
வாழும் வள்ளல் captain puratchi kalaignar அவர்களின் 73வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று ஸ்ரீரங்கம் பகுதியில் மாபெரும் அன்னதான கொடியேற்று விழா மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியில் நடத்தி வருகிறோம். தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நாளைக்கு அன்னதானம், இலவச வேட்டி சேலை வழங்குறது, மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்குறது, எல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. வாழும் வள்ளல் captain அவர்களின் 73வது பிறந்தநாளை கொண்டாடுறதில் மகிழ்ச்சி அடைவதோடு தொடர்ந்து நாங்கள் கடந்த 40 ஆண்டுகளாக இந்த பணியை செய்து மட்டும் இல்லாமல் நாங்கள் வாழுங்காலம் வரை இந்த பணி தொடரும். இது ஒவ்வொரு எங்கள் தொண்டர்களின் நிர்வாகிகளுடைய சொந்த செலவில் தான் நாங்கள் இதெல்லாம் தொடர்ந்து செய்கிறோம். இது கேப்டனுக்காக கடைசி வரை இதை தொடர்ந்து செய்வோம். நான் பாரதிதாசன், திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர்.